Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம atchaya thirithiyai ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்கள் வீட்டில் சகலமும் அட்சயமாய் பெருக, செல்வமழை பொழிய, தங்கம் வாங்கும் நேரம், பூஜை செய்யும் நேரம், இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை வந்தாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வருவது தங்கம். இந்த தங்கத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுட்டா நம்மளுக்கு வந்து தங்க நகை பெட்டி பெட்டியாக நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்ற நினப்பில் மக்கள்லாம் அந்த தங்கத்தை வாங்குறதுக்கு தான் வந்து மிக ஒரு கவனம் வந்து செலுத்துவார்கள். ஆனால் இந்த தங்கம் வாங்குவதை தவிர வேறு சில காரியங்களும் இருக்கின்றது. அதை எல்லோருமே வந்து மறந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா நம்ம பதிவில் வந்து போடுவோம். இந்த பதிவில் அட்சய திருதியை எப்போ வருது, எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம், எந்த நேரம் தங்கம் வாங்குறவங்க வாங்கலாம், அதை பற்றிலாம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. மகாலட்சுமியின் அந்த கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க இந்த மாதிரி எளிமையாக பூஜை செய்தாலே போதும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சயம் என்றால் பூரணமானது, அழியாத பலன் தரக்கூடியது, அதாவது அதற்கு வந்து குறைவே இருக்காது, நிலையானது, நிறைவானது அப்படின்ற மாதிரி அர்த்தம் இருக்கின்றது. இந்த திருநாளில் நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள் பன்மடங்கு பலனை நம்மளுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த வருடம் இந்த அட்சய திருதியை இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக, முக்கியத்துவம் வாய்ந்ததாக வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வர்றதுனால தான். வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை செய்வதனால நமது வீட்டில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் குடிகொள்ளும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாளில் தங்கம் வாங்கினா மேலும் மேலும் வளரும் அப்படின்றது பொதுவாகவே எல்லோருக்குமே வந்து தெரியும். ஏன்னா அட்சயம் அப்படின்றதுனால அந்த தங்கத்தை வாங்கினோம்னா நம்ம வீட்டில் எப்பயுமே தங்கத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லோருமே வந்து அந்த தங்கத்தை வந்து வாங்குறாங்க. ஆனால் இன்றைக்கி விற்கிற அந்த தங்கத்தோட நிலைமையை பார்த்தா நம்ம வந்து ஒரு கிராம் வாங்குவதே அந்த நடுத்தர குடும்பங்களுக்கெல்லாம் மிகவும் கஷ்டமாக இருக்கும். தங்கம் மட்டும் வாங்கினாதான் அட்சய திருதியை அப்படின்றது கிடையாது. வேறு சில எளிமையான பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு, சாதாரண கல்லுப்பு, அது வந்து சாதாரணம் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, தங்கத்துக்கு மேலானது இந்த மகாலட்சுமி குடிகொண்டு குடிகொண்டு இருக்கும் அந்த கல்லுப்பு. அதை வாங்கி வச்சு நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி தாமரை மலர் கிடச்சிச்சின்னா மகாலட்சுமிக்கு வச்சு நீங்கள் வந்து பூ ஒரு எளிமையாக ஒரு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எத்தனை பவன் தங்கம் வாங்கினாலும் அதற்கு நிகரானது இந்த ஒரு வழிபாடு. இப்போது இந்த மாதம் வரக்கூடிய அந்த அட்சய திருதியை எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். அமாவாசை திதி முடிந்ததும் அந்த மூன்றாம் பிறை என்று வரக்கூடிய அந்த நாள் தான் அட்சய திருதியை. சித்திரை மாத அமாவாசை முடிந்த பிறகு வரக்கூடிய அந்த மூன்றாம் நாள்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி காலையில் அதிகாலையில் நாலு பதினேழு மணிக்கு திருதியை வந்து ஆரம்பிச்சிருது. மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை இரண்டு ஐம்பதுக்கெலாம் முடிஞ்சிருது. அப்படி பார்த்தா வெள்ளிக்கிழமை முழு நாளும் அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகின்றது. மகாலட்சுமிக்கு இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதனால இந்த ஆண்டு நீங்கள் மகாலட்சுமி பூஜை வந்து அன்றைக்கு செய்வது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பான வாழ்க்கை, அந்த அனைத்துமே உங்களுக்கு பதினாறு வகை செல்வங்களும் அஷ்டலட்சுமிகளின் அந்த ஒரு வாசமும் உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் அட்சயமாக பொங்கி பெருகும். அதனால் கண்டிப்பாக அன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாய்க்கு வெள்ளி விளக்கு முடிஞ்சால் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் நெய் ஊற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண காமாட்சி விளக்கில் நீங்கள் வந்து விளக்கேற்றி மகாலட்சுமி தாயை வந்து கண்டிப்பாக நீங்கள் வணங்குங்க. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் அட்சய திருதியை தினத்தன்று விநாயகரையும் வணங்கி வீட்டில் ஏதாவது புது கணக்கு தொடங்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து விசேஷம். அது மட்டும் அல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்களை வணங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் கண்டிப்பாக பெற்றுத்தரும். தங்கம் வாங்குறவங்க இப்போ வந்து அந்த என்ன நேரத்தில் தங்கம் வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். தங்கம் வாங்க பூஜை செய்வதற்கு முக்கியமான நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மே பத்தாம் தேதி நாலு பதினேழுக்கு அதிகாலை வந்து ஆரம்பிக்குது. சுப முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது வெள்ளிக்கிழமை காலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் ஏழு பதினாலு வரை நீங்கள் வந்து அந்த பூஜை செய்கிறவங்க தாராளமாக பூஜை செய்யலாம். அதை விட்டுட்டா அமிர்த முகூர்த்தமாக வரக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஆறு முதல் பத்து முப்பத்தி ஏழு வரை. இந்த நேரம்லாம் நீங்கள் வந்து நகை வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ சொல்கிற நேரங்கள் மறுபடியும் சொல்கிறேன். தங்கம் வாங்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மே பத்தாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஆறுலேருந்து பத்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வாங்கலாம். மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி முதல் ஒன்று ஐம்பத்தி ஒம்பது மணி வரைக்கும் முகூர்த்தம் வந்து இருக்கின்றது. அதே போல் மாலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்று மணி முதல் இரவு ஏழு இரண்டு மணி வரைக்கும் சில முகூர்த்தங்கள் வந்து இருக்கின்றது. இந்த நேரங்களில் நீங்கள் தங்கம் வேறு வீட்டுக்கு நம்ம வாங்க சொல்கிற அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் வந்து வழிபாடு வந்து பூஜை வந்து செய்யலாம். இப்போ தங்கம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ராகு காலம் வந்து வரும். வெள்ளிக்கிழமை காலையில் நம்மளுக்கே தெரியும் பத்தரை பன்னெண்டு காலையில் ராகு காலம். அந்த நேரத்தில் அந்த ராகு கால நேரத்தில் வந்து நீங்கள் அந்த தங்க நகை வாங்காமல் இருப்பது, பூஜை செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த அட்சய திருதி அன்னைக்கு செய்யக்கூடிய அந்த நல்ல காரியங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அன்னைக்கு வந்து இந்த காரியங்களை செய்வதன் மூலம்.
புனித நீராடுவது, ஏதாவது க நதிக்கரையில் புனித நீராடுவது, தானம், யாகம், சுயம்வரம், தர்ப்பணம், பொருள் வாங்குவது என எத்தகைய செயல்களை செய்தாலும் அது வந்து பல மடங்கு உங்களுக்கு பலன்களை அள்ளித்தரும். இந்த அட்சய திருதியை நாள் வந்து பாவங்களை எல்லாம் அழித்து அனைத்து விதமான மகிழ்ச்சியையும் உங்களுக்கு தருவதாக கருதப்படுகின்றது. மங்கள காரியங்களை முடிப்பதற்கு மிகவும் சிறப்பான நாளாக ப கருதப்படுகின்றது. நீங்கள் வந்து அந்த கல்யாண விஷயங்கள் பேசலாம், வரன் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், நிச்சயம் செய்யலாம். இந்த மாதிரியான சுப காரியங்களை நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து தொடங்கலாம். புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கும், புதிய தொழில், வேலை, புதிய வீடு ஆகியவற்றுக்கான அந்த முதல் கா வேலையை வந்து ஆரம்பிப்பதற்கு இந்த வந்து ஒரு அந்த அந்த சம்பந்தமான பொருட்களையும் நீங்கள் வாங்குவது உங்களுக்கு பல மடங்கு அந்த செல்வத்தையும் பெருக்கும். அந்த காரியங்களும் எந்த தங்கு தடையின்றி நடப்பதற்கு இது வந்து உங்களுக்கு வந்து உதவும். அன்றைக்கு கொடுக்கக்கூடிய தானம் வந்து உங்களுக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்கும். அந்த ஒரு நாள் பண்ணுகின்ற தானம் அட்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆலய தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்றைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அருகில் எந்த கோவில் இருந்தாலும் போய் வழிபடுங்க. அது சிவாலயம், பெருமாள் கோவில், முருகர் கோவில், அம்மன் கோவில், உங்களால் இயன்ற அந்த ஏதாவது கோவிலுக்கு சென்று உங்கள் வேண்டுதலை வையுங்கள். அது கண்டிப்பாக நிறைவேறும். லக்ஷ்மி கடாட்சம் பெ பெருகும். வீட்டில் செல்வ செழிப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பூஜை அறையில் நம்ம சொன்னோம் அந்த மகாலட்சுமியை வந்து வழிபடணும் அப்படின்னு. பெருமாளையும் வழிபடலாம், அம்மனையும் வழிபட்டு விளக்கேற்றி வைத்து உங்களுக்கு அந்த ஏதாவது பால் பாயசம், சர்க்கரை கலந்த பால் இந்த மாதிரி நிவேதனமாக வைப்பது சிறப்பு. பின்னர் தூப தீப ஆராதனைகள் கண்டிப்பாக செய்யுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சாமியை ஃபஸ்ட்டு நம்ம வணங்கிட்டு அப்புறமா நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்லுங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செல்வ செழிப்பும் அட்சயமாக கண்டிப்பாக பெருகும். இந்த அட்சய திருதியை பற்றிய பல பதிவுகள் நம்ம சேனலில் வர இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.